Praise the Lord. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்தில் இந்த தேவ சமூகத்து அப்பத்தில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறது மிக சந்தோஷமாக இருக்கிறது. இந்த வேத சிந்தையில் மத்தேயு சுவிசேஷ புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 39வது வசனம். நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், தீமையோடு எதிர்த்து நிற்க வேண்டாம். ஒருவன் உன்னை வலகணத்தில் அடித்தால் அவனுக்கு மறுகணத்தையும் கொடு. ஆமென். இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், ஒரு அவன் கன்னத்தில் அடித்தா மறு கன்னத்தையும் காட்டுன்னு. இன்றைக்கி நிறைய உலகத்தின் ஜனங்கள் வந்து சொல்கிறாங்க, கிறிஸ்துவ யார், கிறிஸ்தவர்கள் யார் அப்படின்னு கேட்டால் அங்கே சொல்கிறாங்க, அவங்க எத்தனை அடித்தாலும் வாங்கிக்குவாங்க, ஒரு கணத்தில் அடிச்சாங்களும் மறுபடியும் வந்து என்னை அடின்னு கேட்பாங்க, அப்படி உள்ளவங்க. இப்படி மக்களுடைய மனசில் இப்படி ஒரு எண்ணம் பதிஞ்சு போனதுனால எனக்கு நிறைய சபை அடிக்கப்படுது, நிறைய மனித கிறிஸ்தவர்கள் அடிக்கப்படுறாங்க. ஏன் அப்படின்னா இவங்க வந்து எதுவுமே திருப்பி அடிக்க மாட்டாங்க, இவங்க பகை வச்சுக்க மாட்டாங்க, இவங்களை அடித்தா ஒரு பிரச்சனையும் கிடையாது அப்படின்னு இன்னைக்கு எல்லா எலும்பும் இந்த சபையை குறி நோக்கி அடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு முஸ்லீம் தர்காவில் போய் எங்கே அடிக்க சொல்லுங்கள், ஏதாவது பிரச்சனை பண்ண சொல்லுங்கள். இந்துக்கள் கோயிலில் போய் எங்கே ஒரு பிரச்சனை பண்ண சொல்லுங்கள், ஏன்னா அவங்களாம் திருப்பி அடிப்பாங்க, திருப்பி கொடுப்பாங்க. இந்த கிறிஸ்தவர்கள் தான் திருப்பி அடிக்க மாட்டாங்க, ரொம்ப நல்லவங்க. அல்லேலூயா. இப்படித்தான் மக்கள் மனசில் பதிவாயிருக்கு. இங்கே இயேசு சொல்லுகிறார், அப்படி அல்ல, தீமையை விட்டு விலகி ஓடுங்க. இந்த உலகத்தின் காரியம் தீமை செய்கிறவர்களை விட்டு விலகி போங்க, தீமையின் செயல்பாடுகளுக்கு விலகி போங்க. அடி கொடுத்து அடி வாங்கிட்டு வர்றது இல்லை. ஆண்டவர் ஆலயத்தை வந்து எல்லா வியாபார சந்தை ஆக்கும்போது இயேசுநாதர் சவுக்கெடுத்து எல்லாத்தையும் அடிச்சுப்பட்டார். அது விஷயம் வேற, நல்லா கவனிங்க. அடி கொடுத்தா வாங்கிட்டு வர்றது அல்ல. இங்கே சொல்லுகிறார், தீமையான செயலை விட்டு விலகிக்கங்க, பொல்லாத மனுஷர்களை விட்டு விலகி நில்லுங்க. அவங்களுக்கும் உங்களுக்கும் எந்த சொந்தமும் கிடையாது, எந்த பந்தமும் கிடையாது. அவங்க இந்த உலகத்தான், அந்த உலகம் ஒரு நாள் அழிஞ்சு போகிறது போல அவங்களும் அழிஞ்சு போயிடுவாங்க. நீங்களோ என்னுடையவங்க, நான் பரலோகத்தில் வீற்றிருக்கிறேன், என்றென்றைக்கும் இருக்கிறேன், அதே போல் நீங்களும் என்றென்றைக்கும் இருப்பீங்க. இதைத்தான் ஆண்டவர் சொன்னார். அதனால் நாம் எதை விட்டு விலகணுமோ அதை விட்டு விலகிறதே கிடையாது. இன்னைக்கு புறஜாதிகளோட கலந்து அவங்களுக்கு எல்லா பாரம்பரியத்திலும் கூட துணை நிற்கிற அளவுக்கு சடங்காச்சாரியத்துல எல்லாம் நம்ம போய் நின்றுட்டு இருக்கிறோம். அதெல்லாம் விட்டுட்டு வெளியே வாங்க. ஆண்டவர் சொல்லுகிறார், என் சட்டங்களை கைக்கொள்ளுங்க. இந்த உலகத்தின் தீமை, பாரம்பரிய செயல்கள், இந்த காரியங்களை விட்டு வெளியே வாங்க. ஒருவன் தீமையில் இருந்தால் அவன் தீமையான பாதையில் தான் உங்களை கூட்டிகிட்டு போவான். அது நண்பனானாலும் சரி, அது உறவனாராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் ஒருவன் தண்ணி அடிக்கிறான்னா அவனை உங்களையும் ஒரு குடிகாரனாக மாற்றத்தான் ஐடியா பண்ணுவேனே தவிர ஒரு நல்லவனாக இருன்னு என்றைக்கும் என்ன பண்ண மாட்டான், ஒத்துக்கொள்ள மாட்டான். அதனால் புரிந்து கொள்ளுங்க, கிறிஸ்து ஒருவரே மேன்மையுள்ளவர். இயேசுநாதரே உங்கள் வாழ்க்கைக்கு வெளிச்சமாக இருக்கிறார். அவரோடு கூட இந்த உலகத்தின் தீமைகளை விட்டு அவரோடு கூட நீங்கள் பிரயாணம் பண்ணுவீங்கன்னா நிச்சயம் நீங்கள் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பீங்க. ஆமென். God bless.